மு க முத்து தமிழ்நாட்டின் முன்னாள் முதலமைச்சர் மு கருணாநிதியின் மூத்த மகனாவார். கடந்த சில மாதங்களாக உடல்நிலை பாதிக்கப்பட்டிருந்தவர் இன்று காலை காலமானார். மு க முத்து மறைவை அடுத்து முதலமைச்சர் ஸ்டாலின் கலந்து கொள்ள இருந்த நிகழ்வுகள் ரத்து செய்யப்பட்டுள்ளது. இதனிடையே மு க முத்து மறைவு தொடர்பாக முதலமைச்சர் ஸ்டாலின் வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில், முத்தமிழறிஞர் கலைஞர் குடும்பத்தின் மூத்த பிள்ளை என்னுயிர் அண்ணன் மு க முத்து அவர்கள் மறைவுற்றார் என்ற செய்தி இன்று காலையில் என்னை இடியென தாக்கியது. தாய் தந்தையருக்கு இணையாக என் மீது பாசம் காட்டிய அன்பு அண்ணனை இழந்துவிட்டேன் என்ற துயரம் என்னை வதைக்கிறது. தந்தை முத்துவேலர் நினைவாக அண்ணனுக்கு மு க முத்து என்று பெயர் சூட்டினார் தலைவர் கலைஞர் அவர்கள். தலைவர் கலைஞரை போலவே இளமை காலம் முதல் நாடகங்களின் மூலமாக திராவிட இயக்கத்துக்கு தொண்டாற்ற தொடங்கியவர் அண்ணன் முத்து அவர்கள். நடிப்பிலும் வசன உச்சரிப்பிலும் உடல் மொழியிலும் தனக்கென தனி பாணியை வைத்திருந்தார். அத்தகைய ஆற்றல் ஆர்வம் காரணமாக திரைத்துறையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டில் நுழைந்தார். அறிமுகமான முதல் திரைப்படத்திலேயே இரட்டை வேடத்தில் நடித்தார். பிள்ளையோ பிள்ளை, பூக்காரி, சமையல்காரன், நனையா விளக்கு ஆகிய படங்களின் மூலமாக தமிழ்நாட்டு ரசிகர் மனதில் நிரந்தரமாக குடியேறினார் அண்ணன் மு க முத்து அவர்கள். பல நடிகர்களுக்கு வாய்க்காத சிறப்பு அவருக்கு இருந்தது. தனது சொந்த குரலில் பாடல்களை இனிமையாக பாடும் திறனை பெற்றிருந்தார். நல்ல மனதில் குடியிருக்கும் நாகூர் ஆண்டவா என்ற பாடலும், சொந்தக்காரங்க எனக்கு ரொம்ப பேருங்க என்ற பாடலும் பலராலும் என்றும் மறக்க முடியாத பாடலாகும். என் மீது எப்போதும் பாசத்துடன் இருந்து எனது வளர்ச்சியை தன் வளர்ச்சியாக கருதி எப்போதும் என்னை ஊக்கப்படுத்தி வந்தவர் அவர். எப்போது அவரை பார்க்க சென்றாலும் பாசத்துடன் பழைய நினைவுகளை பகிர்ந்து கொள்வதை வழக்கமாக வைத்திருந்தார். வயது மூப்பின் காரணமாக அவர் மறைவுற்றாலும் அன்பால் எங்கள் மனதிலும் கலையாலும் பாடல்களாலும் மக்கள் மனதிலும் என்றும் வாழ்வார் அண்ணன் மு க முத்து அவர்கள். என் ஆருயிர் அண்ணனுக்கு அன்பு உணர்வுடன் எனது அஞ்சலியை நான் செலுத்துகிறேன் என அந்த பதிவில் தெரிவித்துள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.